Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் மா சத்தியமூர்த்தி. நமது கிருத்திகை ஜோதிட சேனல் வழியாக ஒவ்வொரு நாளும் ஜோதிட சம்பந்தமான புது புது அனுபவங்களை வருகின்ற ஒவ்வொரு காணொளியிலும் நாம் காண இருக்கின்றோம். இன்று துவங்குகின்ற இந்த கிருத்திகை ஜோதிடம் சேனல் அனைவரது நண்பர்களும் அனைவரது மக்களாலும் நல்ல வரவேற்பை பெறும் என்ற நம்பிக்கையோடு இன்று துவங்குகிறோம். வாழ்த்துக்கள் அன்பர்களே. ஜோதிடம் என்பது மிக முக்கியமான, மிக தொன்மையான, பழமையான கலைகளில் ஆயக்கலை 64 கலைகளில் 8வது கலையாக இது உருவானது. அவ்வாறாக சிறப்புத்தன்மை பெற்ற இக்கலை இன்று வெகு விமரிசையாக அனைவராலும் நாள்தோறும் கவனிக்க வண்ணமும் அதன் தொடர்பு உடைய அனைத்து செயல்களையும் அன்றாட வாழ்வில் நாம் காண்கிறோம். ஒரு மனிதன் பிறந்தது முதல் இன்று அவன் வளர்ந்து அவன் படிப்பு, தொழில், குடும்பம், சொத்து ஆகியவை அனைத்தும் அவனுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் எப்படியாப்பட்ட சூழலில் இதெல்லாம் எப்படி கிடைக்கிறது என்ற குறிப்புகள் ஜோதிடத்தில் மிக தெள்ள தெளிவாக நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்று ஜோதிடம் என்பது பெரு வர்த்தகமாக பல மீடியாக்கள் கையாண்டு கொண்டுள்ளது. அதில் வணிகம் பெரும் பெரும் முதலாளிகளால் இயக்கப்பட்டு வருகிறது. பலவாறான ஆப் வழியாக ஜோதிடங்கள் இன்று மிக எளிமையாகவும் ஈஸியாகவும் கையாளப்பட்டு வருகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை 20 வருடம் 30 வருட வாழ்க்கையை 2 நிமிடங்கள் 3 நிமிடங்களில் போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக கேட்டுக்கொண்டு அது வெற்றி பெறுமா என்று சாத்தியமே இல்லாத வகையில் நாம் அதை நம்பி உணர ஆரம்பிக்கிறோம். அவ்வாறாக இல்லை ஜோதிடத்துறை என்பது மிக அற்புதமான துறை. அதை நாம் கையாளும் விதமும் நாம் நல்ல முறையில் நல்ல ஜோதிடரை சந்திக்கும் சூழல் உருவாகும் போது நமது வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல மாற்றங்கள் இது வழியாக பலர் உணர்ந்து வாழ்வில் முன்னேறிய தருணங்கள் பலவாக உண்டு. அவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் இன்று ஜோதிடம் பெருவாரியான மக்களிடம் ஐயப்பாடுகளும் அச்சப்பாடுகள் மட்டுமே தான் நிறைந்துள்ளது. காரணம், ஒரு சில ஜோதிடர்கள் கூறும் பரிகாரங்கள் இதற்கு மிக முக்கிய காரணமாக விளங்குகிறது. அன்பு நண்பர்களே, ஜோதிடம் என்பது நீங்கள் அறியப்பட வேண்டுமா உணரப்பட வேண்டுமா என்று சற்று சிந்தியுங்கள். நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே அது உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும். எல்லாம் தவறுகளையும் செய்துவிட்டு, எல்லாம் பாவங்களும் செய்துவிட்டு ஒரு பரிகாரத்தால் மாறிவிடும் என்பது ஒரு ஜோதிடர் சொல்வார் என்றால் அது ஜோதிடமும் இல்லை, அப்படி சொல்லுவர் ஜோதிடரும் இல்லை. இங்கே வர்த்தகமும் வியாபாரமும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜோதிடத்தை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் தான் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் நடத்த ஜோதிடம் எவ்வாறாக நமக்கு உதவி புரியும், நமது வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கை மிக சுமுத்தாக ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஜோதிடம் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பது எனது பணிவான கருத்து. அன்பு நண்பர்களே, இன்று துவங்கப்பட்டுள்ள இந்த கிருத்திகை ஜோதிடம் வாயிலாக இனி வரும் ஒவ்வொரு காணொளியிலும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும் வழிகளை அறிந்து கொண்டு மென்மேலும் வளர வேண்டும் என்று எங்களது கிருத்திகை ஜோதிட வாயிலாக அனைவரையும் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அன்பு நண்பர்களே, தொடர்ந்து எங்களுக்கு இந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்று உதயமாகும் இந்த கிருத்திகை ஜோதிடத்தை அனைவரும் வாழ்த்த வேண்டும், பெருமகிழ்ச்சியோடு எங்களை வளர வைக்க வேண்டும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் மீண்டும் தொடர்ந்து ஒவ்வொரு காணொளியிலும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள ராசி கட்டத்தில் இருக்குகின்ற கிரக அமைப்புக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு பலனை துல்லியமாகவும் அதிலுள்ள சிக்கல்களிலிருந்து நாம் எவ்வாறு காத்துக்கொள்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் இனிவரும் காலங்களில் நாம் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.